ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ரெண்டரை வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டரை வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, இந்த மகர ராசிக்காரங்க எப்போதுமே தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே சொந்த நம்ம சொந்த காலம் நிக்கணும், நம்ம தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா உண்டு. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், அப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை அதிகமா இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த மகர ராசிக்காரங்க. தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த மகரத்துக்கு அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். ஏன்னா இந்த ராசியில செவ்வாய் உச்சமாவார். அதே மாதிரி பாருங்க, அதிகமா வீண் செலவு பண்ண மாட்டாங்க மகர ராசிக்கிட்ட. பிடிச்சதே தான், வீண் செலவு இவங்கள்ட்ட இருக்காது. இதுலயுமே ஒரு கற்பனை திறன், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய எல்லாமே இந்த மகர ராசியை பொறுத்தவரை இருக்கும். இதுலயுமே பாருங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, உங்களுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு யோகமா இல்ல பலவீனமா, இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம சனி பகவானை பத்தி பேசணும்னா நீங்க மகர ராசியை இருப்பீங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல அதான் பிறந்த நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லா வரா கெட்ட வரா பகைக்கிறமா இல்லை இப்படிலாம் பார்த்துக்கிட்டு தான் நீங்க பலன் எடுக்கணும். அதான் பொது பலன். பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்கும். ஏன்னா சில பேர் சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, அதனால நம்ம சொல்றோம். இப்ப பாருங்க, சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பாத சனியா இருந்தாரு. உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடியுது மகரத்தை பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு சனி பகவான் போறாரு. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுடைய ஆயுளுக்காரகர், உங்களுடைய வருமானத்துக்காரகர், உங்களுடைய குடும்பத்துக்காரகர், உங்களுடைய பேச்சுக்காரகர், எல்லாமே இந்த சனி பகவான் தான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான்கிற பட்டமே கொடுத்துருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. ஒரு தொழில் பண்ணுவாங்களா உத்தியோகம் பண்ணுவாங்கன்னா சனி பகவானை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். வேற எந்த கிரகத்தையும் வச்சு நீங்க முடிவு பண்ண முடியாது. தொழிலுக்கு காரகர், பொதுமக்களுடைய தொடர்புக்கு காரகர், அடுத்து பாத்தீங்கன்னா இரும்புக்கு காரகர், ஒரு மெக்கானிக்கல் இரும்பு சார்ந்த துறை, இது எல்லாமே அதிபதியா இருந்த சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் பாருங்க, ஒரு முக்கியமான கிரகம். நம்ம லைஃப்ல ஒரு முக்கியமான கிரகம்னா அந்த சனி பகவான் தான். சனி கொடுக்க யார் தடுப்பான்னு பலமொழியே கொடுத்துருக்காங்களே. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு சனி பகவான் இந்த ஏழரை சனியில பயங்கரமான யோகத்தை கொடுத்துச்சுங்க. என்னங்க ஏழரை சனியில யோகத்தை கொடுத்துன்னு சொல்றீங்க? ஆனா அதான் சொன்னல, அந்த லக்னத்தை பொறுத்து சில பேர் நல்லா இருந்தா மகர ராசிக்கு நிறைய நல்ல பலன் பார்த்துருப்பீங்க. எடுத்து பாருங்க. இதே லக்னத்துக்கு பலவீனமா இருந்தா நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க எல்லாருமே இந்த மகர ராசி தான் இருப்பாங்க. நிறைய ஒரு பிரச்சனை தடை எல்லாமே பார்த்துட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தவங்க யாரும் அந்த மகர ராசியா இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புல நிறைய பேர் கொடுத்துருக்கும். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை இவ்வளவு தடைகள் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி சொல்றேன். ஏன்னா பொருளாதாரம் வருமானத்தை தடை பண்ணியிருப்பார், நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பு இது எல்லாமே இப்போ ஒரு தடையா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே மகரத்தை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இனிமே நடக்காது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், உயர் பதவி இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வரும்.
ஏன்னா பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது மாதிரி நிறைய ஒரு தடைகள், தாமதம், நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. ஏன் திருமணம் பேசி பேசி அடிச்சு கிட்ட போவாங்க, ஆனா திருமணம் தாமதம் ஆகி போகும் தெரியுங்களா? மகரத்தை பொறுத்தவரைக்கும் தடை தாமதம் வராப்புல வந்துடும். திருமண தடை, தாமதம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே யார் ஜாதக சனிபகவான் கெட்டு போய் இருந்தாலும் நிறைய தடையை பார்த்தவங்க மகர ராசியா இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேளுங்களே, இப்ப யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க சொல்லி மகர ராசி கேட்டா சொல்லுவாங்க, இவங்க நல்லவங்க, இவங்கள்ட்ட பழகணும், இவங்கள்ட்ட பழகக்கூடாது. தெளிவான ஒரு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்துருப்பாரு மகர ராசிக்கு. ஏன்னா அதிகமா நமக்கு ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி, அதனால நம்ம சொல்றோம். இது மாதிரி விஷயத்தெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், நல்லா படிச்ச குழந்தை படிச்சிருக்காது, தொழில் வருமானம், கொடுத்த காசு பணத்தை வாங்கியிருக்க முடியாது, நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பான், இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டே போவாங்க. ஆனா இந்த ஏழரை சனி முடிஞ்சது உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம். மகர ராசியை பொறுத்த நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஃபர்ஸ்ட் சனி பகவான் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு போறதுனால ஏதாச்சும் ஒரு இடத்த மாற்றக்கூடிய அமைப்பு வரலாம் நிறைய பேருக்கு. அது வேலை மாற்றமா உண்டு. இப்ப நான் ரொம்ப நாள் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை மாறக்கூடிய பிளான் இருக்குது, நான் பண்ணிக்கலாமா வேண்டாமானா இப்ப தைரியமா பண்ணிக்கோங்க, அது நல்லதா உங்களுக்கு அமையும் மகரத்தை பொறுத்தவரை. அப்ப வேலை உத்தியோக மாற்றங்கள், ஒரு இடம் மாற்றங்கள் நீங்க நூத்துக்கு நூறு பர்சன்ட் மகர ராசியை பொறுத்தவரை பண்ணிக்கலாம். இதுல எந்த ஒரு தடையும் மகரத்தை பொறுத்தவரை வராது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நீங்க பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கலாம், நல்ல வேலையா பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். வேலை நிரந்தரமா கிடைக்கும், நீங்க தைரியமா இறங்கிருங்க. வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றங்கள், கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே எப்படிப்பட்ட கடன் தான் நீங்க இப்ப அடைச்சிருவீங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதனால சொல்றோம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை மூணாம் இடத்துல அஞ்சாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்துக்கு பார்த்து பன்னிரெண்டாம் பாதத்தை கொடுக்க. அப்ப செலவை கம்மி பண்ணி கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை குறைச்சு உங்க உடம்பு ஆரோக்கியத்தை நல்ல ஒரு அனுகூலமா கொடுத்து வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து சூப்பரா கொடுக்குறாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். வேலையில ப்ரொமோஷன் வரலாம். வெளிநாட்டை பார்க்குறவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வழக்கு கோர்ட்டு கேஸ், இப்போ எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, ஒரு வழக்கு சம்மந்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வழக்குனா இப்போ ஒரு முடிவுக்கு வரும். இடம், பூமி, வழக்கு, வம்பு வழக்கு, கோர்ஸ் எல்லாமே கோர்ட்டு கேஸ் தான் ஒரு முடிவுக்கு வரும். நிறைய நிறைய பேர் இப்போ கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுவாங்க. வீடோ இடமோ பூமி இதெல்லாம் அமைய கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பண பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நிறைய பேர் இருக்குங்க. மெயினா உடம்பு பிரச்சனை இருக்கு, மெயின் இருக்காது. சொந்தமா வீடு அமை அமையக்கூடிய யோகம். நிறைய பேர் பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா குருவுடைய பார்வை ஒரு சிலதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல படுது. அதனால வருமானம் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பார்த்து அது தனியார் பேங்கா கவர்மெண்டா எந்த பேங்கா நடத்தாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள கலகங்கள் நீங்கும். நிறைய பேர் காதல் திருமணமா ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். மெயினா திருமணத்தில் உள்ள தடை இருக்காது. நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தைரியமா நீங்க முயற்சி பண்ணி எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்புங்க, அப்பதாங்க எழுதணும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா எடுத்தீங்கன்னா இப்ப நல்ல யோகம், ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நல்ல யோகம் இருக்கிறதுனால சொல்றேன். அழகா வெளிநாட்டுல உள்ளவங்களாம் எடுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதுக்காண்டி அதிலே போட்டு பணத்தை வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை முயற்சி பண்ணுங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமேல் தைரியமா ஆரம்பிச்சிடணும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இப்ப தொழிலுக்குள்ள திசை வருதா, உங்க ஜாதகம் நீங்க தொழில் பண்ணக்கூடிய நபரா, நீங்க தொழில் பண்ணக்கூடிய நபரான்னு பாத்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வந்து பெருகொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இப்போ சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கமிஷன் ஏஜென்சி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். Real estate business, share market இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். கமிஷன் ஏஜென்சி, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, மெயினாக மருத்துவர் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, அடுத்து மெயினாக பாருங்க இந்த நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். அப்போ எல்லாமே டைம் மெயினாக விளையாட்டுத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு பாருங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இதுல வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நீங்க தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் ஃபீல்டு, அரசு அரசாங்கத்த விஷயம், வேலை உத்தியோக நல்ல ஒரு மாற்றங்கள், உயர் பதவிகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் எல்லாமே சூப்பரா அமையும். ஆனா சுப செலவு இருக்கு, ஏதோ ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க உத்திராடத்தை பிறந்தவங்க. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் சார்ந்த ஃபீல்டு எல்லாம் சூப்பரா இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடத்துக்கு அப்புறம் திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க நீங்க. உங்களுடைய ஃபேமிலி மேல நான் சொல்றேன். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அன்பு காட்டக்கூடிய குணமும், நல்ல ஒரு கலையை ரசிக்கக்கூடிய குணமும், ஒரு தன்மையான குணமும் எல்லாமே திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். இனிமே இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழிலில் ஒரு ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கடன் பிரச்சனை இல்லை, பகை பிரச்சனை இல்லை, எதிரி பிரச்சனை இல்லை, வம்பு வழக்கு பிரச்சனை இல்லை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வருமான இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. எல்லாமே நீங்க போகக்கூடிய பதவி ஒரு வெற்றி பதவி வருது. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு கற்பனை எல்லாமே உங்களுக்கு நிஜமாகி நல்ல ஒரு வெற்றிக்கு வரக்கூடிய அமைப்பு அதிகமாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலையுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஒரு தைரியம் தன்னம்பிக்கை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பதவியிலுமே ஒரு வெற்றி பதவி வருது. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க சார்ந்த ஃபீல்டு, மருத்துவத்துறை, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்லா பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
குடும்பத்துல எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனையுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இனிமே நீங்க தைரியமா எந்த ஒரு காரியம் இருந்தாலும் இறங்கி பாருங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். அவிட்டத்துல வந்து மட்டும் அற்புதமான ஒரு காலகட்டம் பாக்குறீங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனிமே உங்க உடம்பு உபாதை வராது. பெருங்கொண்ட பணம், லாபம், வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரலாம். வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.